சின்னத்திரையில் பேரதிர்ச்சி. குறிப்பாக சின்னத்திரையை பொறுத்தளவிற்கு பிரியங்கா அவர்கள் தனியார் தொலைக்காட்சியின் தொகுப்பாளினியாகவும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் தொகுத்து வழங்கக்கூடிய மிக முக்கியமான சின்னத்திரை நடிகையாக வலம் வந்த பிரியங்கா அவர்கள் இரண்டாவது திருமணம் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பாக செய்து கொண்டார். சுமார் ஐம்பத்தி ஐந்து வயதுக்கு மேலாக உள்ள நபரை திருமணம் செய்து கொண்டார். இது சமூக வலைதளங்களில் வைரலாகவும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியது. பிரியங்கா அவர்கள் பணத்திற்காக மற்றும் இவ்வாறு செய்தார் என்றும் குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணமே அவருக்கு கிடையாது என்றும் தெரிவித்தார்கள். திடீரென்று தனது இரண்டாவது கணவர் லண்டனிலேயே செட்டிலாக வேண்டும் என்று ஏற்பாடுகளை செய்துள்ளார். ஏனென்றால் அவர் அங்கு தொழிலை நடத்தி வருகிறார். ஈவெண்ட்டுகளை நடத்தக்கூடிய மிக முக்கியமான பிஸ்னஸை பார்த்து வருகிறார். ஆனால் பிரியங்கா அவர்களோ விஜய் தொலைக்காட்சியில் பல நிகழ்ச்சிகளில் ஐந்து ஆண்டுகள் வரை ஒப்பந்தம் போட்டுள்ளார். இதனால் விஜய் தொலைக்காட்சியில் இருந்து வெளிவர முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. ஆனால் அதற்கான நஷ்ட ஈடை பிரியங்கா அவர்கள் கொடுத்தால் அந்த அக்ரிமெண்ட் ரத்தாகும். இதை பற்றி கணவரிடம் தெரிவித்த பொழுது அந்த பணத்தை கொடுப்பதற்கு முன் வந்துள்ளார். ஆனால் பிரியங்கா அவர்களோ உன்னுடன் நான் லண்டனுக்கு வருவது சுத்தமாக பிடிக்கவில்லை, நான் இங்கு தான் இருப்பேன், என்னுடைய திறமையை வளர்த்து எனக்கான அங்கீகாரத்தை இங்கு உருவாக்குவேன் என்று தெரிவித்தார். இது குடும்பத்தில் சர்ச்சையை சண்டையை ஏற்படுத்தியது. மேலும் பிரியங்கா அவர்களது மாமியாருடன் அதிகமான மோதலும் ஏற்பட்டது. தனி குடும்பத்தினர்கள் தனி குடும்பம் நமக்கு வேண்டும், உனது அம்மாவே இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அல்லது நாம் இருவரும் வேறொரு வீட்டிற்கு சென்று விடுவோம் என்று தெரிவித்தார். அதற்கு பிரியங்கா அவர்களது இந்த பேச்சால் கடும் கோபமடைந்த அவரது கணவர் கடுமையாக திட்டியுள்ளார். எனது அம்மாவை பார்த்து கொள்வதற்கும் என்னை பார்த்து கொள்வதற்கும் நமது வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்றுதான் உன்னை திருமணம் செய்து கொண்டேன். இப்படி கூறுவது எனக்கு மிகவும் வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று பிரியங்கா அவர்களது கணவர் கூறியுள்ளார். இதனால் இரவு நேரங்களில் அதிக அளவு தூக்க மாத்திரைகளை கொடுத்து கணவருக்கு தூக்கத்தை ஏற்படுத்தியுள்ளார். இதனால் அவரது மாமியார் உண்மைகளை கண்டுபிடித்து சமூக வலைதளங்களில் இதை பற்றியான தகவல்களை பரப்பி வருகிறார். தனது மகனுக்கு உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் பிரியங்கா அவர்களால் உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் சமூக வலைதளங்களில் பகிர்வு செய்து வருகிறது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உங்களுக்கு பிரியங்கா அவர்கள் பிடிக்குமா? அவர் நடித்த திரைப்படங்களில் எது பிடிக்கும் என்பதை.